Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து ஆற்றுல வந்து வலை விட்டு பாய்ச்ச வலை விட்டு மீன் பிடிக்கிறக்காண்டி வந்திருக்கோம். அப்படி பார்த்தீங்கன்னா வந்து வலையை எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க எந்தெந்த வலை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வலையும் ஒவ்வொரு மீனுக்குள்ளது பாருங்க. இதை எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து உள்ள ஆற்றுக்குள்ளே வந்து விட போகிறோம். அதில் வந்துன்னா வர்ற மீன் பூரா மாட்டிக்கிறோம். இதுக்கு வந்து நமக்கு வந்து ஒரு டைம் வேலை இருக்கும். அப்புறம் ஒரு தடவை போட்டு வந்துட்டோம்னா அப்புறம் வந்து நம்ம கரையில் வந்து உட்காந்துக்கலாம். அது இங்கிட்டு போகிற மீன் இங்கிட்டு போகிற மீன் அதை ஆட்டோமேட்டிக்காக வலையில் விழுந்துடும். நம்ம வந்து எடுத்துக்கிட்டே வர வேண்டியது. சிம்பிளான மெத்தடு இது வந்து. சரி வாங்க, அன்றைக்கி இப்போ போட்டு எவ்வளோ மீன் மாட்டுன்னு பார்ப்போம். நண்பர்களே பார்த்தீங்கன்னா அந்த சாயந்தரம் 5:30 மணிக்கு ஆகிட்டுருக்கு. இந்த மாதிரி நேரத்தில் பார்த்தீங்கன்னா வந்து மீன் கொஞ்சம் இதுவாக இருக்கும் அப்படின்னு நினச்சி ஒரு ஆர்வத்தில் வந்திருக்கோம். என்னடா மீன் மாட்டும்ல, ஓகே ரெடி ஆகிட்ருக்கேன். இந்த இதுக்கு நேராக வந்து மறித்து கட்ட போகிறோம். இப்படி இப்படி போட்டு அதில் பார்த்தீங்கன்னா மீன் வந்து மாட்டுமான்னு தெரில, ட்ரை பண்ணி பார்ப்போம்.
வலையை எடுத்துகிட்டு போனான்ல, அது என்ன?
ஏற்கனவே எடுத்து போட்டு மீன் பிடிச்சதே அந்த மாதிரி சிக்கலாக கிடக்கு.
ம், தண்ணிக்குள்ளே போயிடுச்சுன்னா வச்சுக்கோவேன். இதை வந்து விடு.
நிற்கவே இந்த மாதிரி வலை சிக்கி கிடக்கு. இதை கரெக்டாக சிக்காமல் நேராக எடுத்துடணும். அதான் இது கரெக்டாக பின்னிடுச்சுன்னா அப்புறம் மீன் வந்து பொத்துக்கிட்டு போயிடும் ஈஸியாக. என்னடா இந்த இடத்துல பின்னி கிடக்காரு கைக்கிட்ட.
ம்,
இது என்னடா உள்ளே வருமா வெளியே வருமாடா? அது இது தளவு
அது வந்துடும் கரெக்டாக.
அது சுற்றிக்கிட்டு கிடக்கு.
திரும்பி கிடக்குன்னு நினைக்கிறேன் போய்.
அது அப்படித்தான் இருக்கும்.
இது பார்த்தீங்கன்னா இதுடா, இது என்ன ஏன்டா ரெண்டு வரலா
கரெக்டாக வரும்.
கட்டை வர பிட்டு. இது ஒரு விரல் சைஸ் தான் இருக்கும், பார்த்துங்க. முதலாவதாக களம் இறங்கும் குமார் அவர்களே, இரண்டாவதாக கண்ணா. என்னடா நீ என்னடா சட்டையெல்லாம் கலட்டலையா, அப்படியே போறியா? உனக்கு மட்டும்தான் வேலை இன்னைக்கு. நானும் கரையில் நிற்கிறேன்.
என்னது என்னது
மீன் மாட்டோன்னா சொல்லு, ஓட்டே ஆந்துறேன். ஏன் ஆள் இல்லை? எவ்வளோ ஆளாக இருக்குது?
பார்த்தாலே தெரியலையே.
இல்லை இருந்தாலும் அவன் நடக்கிறவன் சொன்னாதான் கரெக்டாக இருக்கும். அப்போ டக்குன்னு பள்ளம் பள்ளம் பள்ளமாக கிடக்கும்டா, நடந்து போகிற மாதிரி தெரியும். எங்கே பள்ளம் கிடக்குன்னா அதுவே சரக்குன்னு உள்ளே போயிடும். அதுக்கு தான் ஆழம் தெரியாமல் கல்ல வரக்கூடாது, சரியா?
ம், சரிப்பா.
இல்லை நான் கரை தண்ணி வத்தும் போது பார்த்தேன்டா, எங்கனே எங்கனே ஒரு பள்ளம் கிடந்துச்சு.
ஏடு
குறுக்கால போ.
அது வந்ததே.
அங்கனக்குள்ள சென்டரில் பின்னி கிடக்குறோய், ஏதோ குச்சி மாட்டிருக்குன்னு நினைக்கிறோய்.
அந்த குச்சி ஒன்று மாட்டியிருக்கு.
வரவா சென்டர் வந்து எடுத்துருவா.
ஆளை விடக்கூடாது நீ சொல்லியிருக்காங்க.
இந்த முடிச்சிருக்கு நடுவு.
இந்த இருக்கிற இந்த குச்சியெல்லாம் எடுத்துடணும். இரா இரா இழுக்காதீங்கடா. ஆஹா, ஒரு கையில் வச்சுக்கிட்டு எடுக்க முடியலையே. எடுத்துட்டேன்டா, சூப்பர்.
அங்கே சென்டரில் இருக்கார் ஒன்று.
எங்கண்ணே
அங்கே பாரு,
இந்தா இருக்கு, இதானே? இதார் இதார் இதாக எடுத்துடுறேன். இதே ஒரு கையில் வீடு எடுத்துக்கிட்டு எடுக்க முடியலடா.
அந்த இதை உடச்சி விடனே.
இந்த மாதிரி ஒரு இடத்துல பின்னாலும் மொத்த வலையை கொலாப்ஸ் ஆயிரும்,
என்ன
கொலாப்ஸ் ஆயிரும்.
What class
இரா சொல்கிறேன்டா. எடுத்துட்டேன் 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 எடுத்துட்டேன். சூப்பர். அவ்வளோதான். இழுத்து கட்டு இழுத்து கட்டு.
மாட்டிக்கிச்சு
மாட்டிக்கிச்சா?
காமி.
ஏ மாட்டிக்கிச்சுடா. என்னடா ஈரா கெட்டடா, வளர்ப்பு கெட்டடா. மக்கள் எஞ்சாருங்க வலை போட்டு போய்க்கிற ஒரு கெண்டை மாட்டிக்கிச்சு. வளர்ப்பு கண்டை.
போட்டுக்கிற கையில் மாட்டுது பத்தியா இல்லையா?
வளர்ப்பு கண்டை தானே இது.
எடுத்துரு
மக்கள் இங்கே பாருங்க, ஒரு வளர்ப்பு கண்டை. சேப்பு கலர் ஆரஞ்சு கலரில் இருக்குது. வால் வால் பூரா.
எடுத்துரு மீனை எடுத்துரு, விட்டுறா தனிக்கல குரங்கு எவ்வளோ நடக்கிறேன் இல்லைண்ணா.
ஈரா ஈ தண்ணிக்குள்ளே விட மாட்டேன்டா. இந்தா நீனே எடுத்து.
கெண்டை
இதாருங்க, இப்படி காட்டினேன்னா தம்பிடுறேன். நான் வாங்கியவே காட்டுறேன் கடைசியாக.
தீ போடு,
தூக்கி போடா அண்ணா, பிடிச்சிக்கிறியா? செடிக்குள்ள விட்டு வீசுறேன், தள்ளிக்க எடுத்துக்க.
அங்கே செடிக்குள்ள விட்டு எடுத்துக்கோ. இந்தா.
ஓகே மக்களே, முதல்ல ஒரு மீன் மாட்டிக்கிச்சு. இப்போ என்ன கட்ட இல்லை.
அது இன்னும் கட்ட கூட இல்லை அவ்வளோ.
இதுக்கப்புறம் கட்டி முடிச்சதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு பார்த்தோம்னா இன்னும் நிறையா மீன் மாட்டிருக்க வாய்ப்பு இருக்குது.
நம்பிக்கிறேன்.
பாருங்க, அந்த கரைட்டு இந்த கரை வரைக்கும் கட்டுறான் கேப் விடாமல்.
குச்சி
குச்சி வெட்டலையா?
கண்ணா அப்படியே வலைய வச்சுவிட்டு இப்போ குச்சி எடுத்து அந்த குச்சியை ரெண்டாக வெட்டு.
டே குச்சியை தூக்கி போகிறோய், ஓட்டுட்டியா?
ஆமாம்,
அந்த ஓட்டாண்டா. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து குச்சியை வந்து வெட்டி எடுத்தாச்சு. கரெக்டாக ஒரு இடத்துல ஊனி இந்த நூல் நரம்பு தெரியுதுன்னா இது வந்து இந்த தண்ணிக்கு மேலே நிற்கணும், கீழே போகக்கூடாது. கரெக்டாக தண்ணிக்கு மேலே வச்சு நல்லா டெம்பரை இழுத்து இங்கே கட்டுறோம் பார்த்தீங்களா? இதே மாதிரி
ரொம்ப எடுக்காதடா, கொஞ்சம் மேலே லூஸாக தாண்டா இருக்கணும். விட்றா.
அங்கே கட்டணும். பாருங்க, இதில் சைஸ் நிறையா இருக்குது. நம்ம மீனுக்கு தகுந்த மாதிரி நம்ம வலை வந்து ரெடி பண்ணி கட்டிக்கலாம்.
அந்த ஈரத்தரையில் அமுக்குனாலே இறங்கும்டா.
ஓகே நம்ம வேலை இப்போ நாங்கள் நல்லா இழுத்து கட்டிட்டோம்ல. இதுக்கப்புறம் வந்து நம்ம கீழே ஒரு மடிப்பு மாதிரி வரும், அதை வந்து கரெக்டாக சரி பண்ணி வைக்கணும். அதுதான் பார்த்திங்கன்னா சரி பண்ணி வச்சுக்கு போய்கிட்டு இருக்கேன் நம்ம ஆள். பாருங்க, எடுத்து காமி கரெக்டாக. அந்த வச்சுக்கிட்டு போகிறேன் பாருங்க.
இன்னைக்குல ஏதோ மட்டை
மட்டை அதான் கடந்து எடுத்து விட்ரு, அப்புறம் எடுக்க முடியாது. அப்புறம்
இந்த மாதிரி முள்ளடக்கம் ஒரு வாட்டி பார்த்துக்கணும்.
ஆமாம், இந்த மாதிரி குச்சி கிச்சிலாம் கிடந்தால் எடுத்துருந்தேன். ஃபஸ்ட்டு வலை இறக்குறதுக்கு முன்னாடி பார்த்துருக்கணும். நம்ம ஒரு ஆர்வத்தில் விட்டோம். இது மிதந்துடக்கூடாது, இந்த கீ வலை வந்து மிதந்துடக்கூடாது. தரையோட அந்த வதையோட தோண்டிடணும். ரெண்டு மிதந்துருச்சுன்னா அப்புறம் கீழே கேப் விழுந்துடா மீன் ஓடிடாது வழியாக. இங்கெல்லாம் விட தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன், நல்லா விடுறவங்களுக்கு வந்து சொல்லலை.
அடுத்த மீன்
அடுத்த மீன் மாட்டிக்கிச்சாடா? ஏ சிலேப்பிடா அடுத்து மக்கள் இங்கே பாருங்க, சிலேப்பி மாட்டிருக்கு. இது தூண்டி போகிறோட ஈஸி மக்களே, வலை விட்டு பிடிக்கிறது.
எந்த கடையில் கூட
இங்கே கூட ரெண்டு கூடைக்குள்ள நீ எந்த கூடைக்குள்ள வேணாலும் போடலாம்.
மிதிச்சு விட்டோம்னா இன்னும் நல்லா
தூண்டினா புல் வெட்டிக்கு வரணும், புல் வெட்டிட்டு வந்து நம்ம உட்காந்துருக்கணும். இதுனா வந்து ஒரு இடம் கட்டி வச்சுட்டு நம்ம போயிடலாம். அது வரல வர மீன் வர மீன் பூரா மாட்டிக்கிறான். தூக்கி வீசி பார்ப்போம். ஏ வீசிட்டான்டா, எடுத்து வச்சுக்க. இங்கே பாருங்க, சூரியன் மறைய போகுது, சன்செட் ஆகிட்டு இருக்கு. ஓகே நண்பர்களே, பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அங்கிட்டு ஒரு ரெண்டு வலை விட்டுருக்கோம். அப்புறம் வந்து இன்னொரு இடத்துக்கு வந்திருக்கோம். இன்னொரு இடத்துல வந்து இப்போ இங்கிட்ட ஒரு வலை விட போகிறோம் பாருங்கள். இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னும் சாக்குள்ள ஒரு 3 வலைக்கிட்ட கிடக்கு. என் டயர் இருந்தால் பார்ப்போம், இல்லைன்னா அந்த என்னடா வேறு இடம் இருக்கா இல்லையா?
வேறு இடம் இருக்குது, இருட்டி போயிடும்.
இருக்குது, இருட்டி போய் பார்ப்போம். இந்த 3 இடம் முடிச்சுக்க போகிறோம். மக்களே மக்களே இங்கே பாருங்க, பெரிய பெரிய கண்ணு மக்களே இங்கே பாருங்க. போட்டுட்டு இருக்கும்போது மாட்டிக்கிச்சு. ஐயோ வளப்பு கண்டேன்னு நினைக்கிறேன். நல்லா துள்ளுது.
கம்பு குச்சி வேணா ரெண்டு தூக்கி போடு.
இங்கே பாருங்க, கரெக்டாக இப்போ தான் வந்து வலை போட்டுக்கிருக்கோம். இங்கே இங்கே.
ஓகேவா?
சூப்பர் கண்டை. இந்த கேமரா கூடியே இந்த இப்படி பைய பைய எடுக்கணும். எடுத்தாச்சு. இங்கே பாருங்க, சூப்பர் மீன். கரெக்டாக போடும்போது மாட்டிக்கிச்சு. எங்கே அந்த கூட மீன் கூட. நண்பர்களே பார்த்தீங்கன்னா இந்த போட்டு வலை வந்து குறுக்க வந்து மறைச்சி கட்டியாச்சு. அந்த ஒரு மீன் வந்து தண்ணிக்குள்ளே வச்சு கூடையை வச்சு லாக் பண்ணியாச்சு. தேவையான மாட்டி இப்போ அந்த போட்டு போட்டுக்கோம்ல ரெண்டு வலை, அதை போயிட்டு பார்க்க போகிறோம். அதில் மீன் மாட்டிருக்கான்ட்டு பார்க்க. அருவா இரு, அருவா எடுத்துக்காரேன். ஃபோன்லாம் எடுத்துக்கோங்கடோ. ஓகே மங்களே, அங்கேயே பார்த்துட்டு மீன் மாட்டிருந்துச்சுன்னா எடுப்போம் வாங்க. மழை கிடக்குற இடத்துக்கு வந்தாச்சு. இப்போ வாங்க நம்ம போயிட்டு மீன் வந்து மாட்டிருக்கான்னு பார்க்க போகிறோம். எடுத்து பார்த்துக்கிட்டு இந்த வந்துட்டு பின்னாடியே வரேன். மாட்டிருக்கா இல்லையா? நான் அப்போ நாங்கள் நின்றுக்கிறேன்.
இந்த கிடக்கு ஒன்று.
கடக்கா கடக்கா ஏ கடக்கு மக்களே, இரு இரு இரு, வரேன் வரலாம் வரலாம். என்ன சின்ன பெருசா சிலேபியா? மக்களே சிலேபி மாட்டிருக்கு.
இங்கே கூட போதுடா. நேரங்க மக்களே, ஜிலேபி மீன் மாட்டிருக்கு. கூட கூட எடுத்து வந்துருக்கலாமா கையில்? முள் தானே கரெக்டாக அந்த மண்டையை பிடிச்சி இழுக்க, வாழை பிடிச்சி இழுத்தக்கூடாது எப்போவுமே. மாட்டிக்கிச்சுன்னா மண்டையை பிடிச்சி இழுத்தாதே அந்த மீன் வந்து வரும். நீங்கள் ரிவர்ஸில் பின்னாடி வாழை பிடிச்சி இழுத்தீங்கன்னா வலையும் போயிடும், மீனும் போயிடும். என்ன இந்த மீனை பிடிச்சி அழுத்தி கொண்டுட்டேன்.
இப்படி வா.
ஒன்று ஒரு மீன் தான் மாட்டிருக்கு.
ஒன்றுமே மாட்டிருக்கு.
நான் என்ன செய்வேன்? ஒன்று தான் மாட்டிருக்கு.
ஒன்றே மாதிரி
அட்டா போடாச்சியா. ஐயே பறிச்சுக்கிச்சுடா. ஐயோ டே அடச்சியா போச்சு மக்களே.
எடுத்தியா இல்லையா?
எத்த தண்ணி மீன் அடிச்சு பார்த்தீங்களா? ஐயோ
வா, அந்த வலையில கிடக்காது.
அதான் அங்கே ஒரு வலை போட்டிருக்கேன் இருந்தாலும்.
நான் எட்டத்தை சொல்லிட்டேனே.
ஏ ஐயோ டே நான் வேற சடசன்னு சொன்னேன்.
நான் இங்கே முட்டுதுன்னு பார்த்தேன்.
சே போச்சுடா. சரி விடுங்க பார்த்துக்கோ, இதுக்கெல்லாம் கிடக்கும்.
கிடக்கும்.
இன்னொரு இடம் வந்து பிடிச்சிக்கோ.
இந்த ஒன்று நடக்காது.
அந்த கிடக்கு ஒரு சிலேப்பி. சே நல்ல மீன்றா அது, சைஸான மீன்றா அது.
அதே
சரி விடு, போனால் பற்றி நம்ம பேசக்கூடாது, போயிடுச்சு. அடுத்து நடக்க வேண்டிய பார்ப்போம்.
வா, அடுத்து எங்கே போகிறது? அந்த வலையில கிடக்கும்.
அந்த அதில் பாட்டு கிடக்கும் பாரு.
ஆமாம் ஒழுங்கா மாட்டாமல் இருக்குமோ?
இது அதுக்குள்ள வலை இல்லை. இல்லை,
இது கொஞ்சம் சின்ன இருந்துச்சு வேலை. இது கட்டை வர சைஸ் தான் இருக்கும் தண்ணி.
நம்ம சிலேபி போட்டது.
சரி விடுங்க, லேட்டாக லேட்டாக நல்லா மீன் வந்து மாட்டோம். அதனால சாயந்தர கட்டில் வந்தோம். பகலில் வந்தோம்னா வெள்ளனம் வந்தால் மாட்டோம். மத்திய நேரத்தில் வாய்ப்பு கொஞ்சம் கம்மி தான். என்ன நாங்கள் போமா? ஓகே மக்களே, இதில் மொத்தம் மாட்டினது 3 மீன், அதில் பிடிச்சது 2 மீன், ஓடுனது 1 மீன். போமா?
ஆ பெருசாயா அது? பெருசுதான்.
பெருசு தாண்டா, அதான் அலம்பேல தெரியலையா எத்த தாண்டி.
ஆனால்
நண்பர்களே பார்த்தீங்கன்னா வந்து கரெக்டாக ஃபுல்லாக இருட்டிடுச்சு. நான் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இருட்டிடான். இப்போ வந்து கொஞ்ச நேரம் கழித்து திரும்ப பார்க்க போகிறோம். ஏ பாத்துறாடே.
பாசங்கள் போல
மீன் வந்து எவ்வளோ மீன் கிடந்தாலும் அப்படி வந்து நம்ம வலையை எடுத்துக்க வர போகிறோம். ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னா வலையை எடுத்தாச்சு. அந்த வலையில் ஒன்று மாட்டலை. ஓகே நண்பர்களே, இந்த வலையில் தான் வந்து மாட்டிருக்குன்னு ஒரு நம்பிக்கை. என்ன இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 மினிட் பிடிச்சிட்டோம். ஒரு விராம ஒன்று ஓடி போச்சு வேறு. அதனால இந்த வலையிலேருந்தே வந்து மாட்டினா இதை மாட்டணும். ஓகே, இந்த தலை அவுத்தாச்சு, இங்கே ஒன்றும் கிடையாது.
அந்த தலை வரைக்கும் தூக்கிட்டியாடா? கிடையாது கிடையாது, இல்லை
வீட்டில் அடக்கியா கடக்கியா முண்டுதியா
இல்லை. முண்டுதா? ஏன் கண்ணுக்கு ஒன்றும் தெரியலையாடா? இல்லை இருட்டி பண்ணாலும் ஒன்றும் தெரியலையா?
மடி நெட்டு
ம்
இங்கிட்டு வா கண்ணா. அப்படியே
இருக்கு நீங்கள் காணு. எங்கடா?
கிடையாது கிடையாது. என்ன மீன் கடை
ஏ ஏ கடக்கடா. டேய் ஒரு மக்களே, ஒரு மீன், ஒரு மீன். நான் போய் இருக்கு என்னண்டா, யாரா இல்லைன்னு நான் கூட்டியாடா இங்கே.
நீ
ஏ காமிடா, இங்கே காமிடா கேமராவில். மக்களை இங்கே பாருங்க, ஒரே ஒரு சிலேபி. இதை வந்து நம்ம கரையில் கொண்டு எடுத்துப்போம். அப்படியே மொத்தம் அத்தா போச்சுடா.
அது போகாதியா.
இல்லையாடா?
இந்தா
ஓகே, அப்படியே சிலையை சுற்றிட்டு வாங்க.
போங்க, அப்படியே எடுத்துக்கிட்டு எல்லாத்தையும் போக வேண்டியது.
வேலையை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இருட்டிடுச்சு. இந்த ஒரு வேலை கடைசி ஒரு வேலை இருக்குது. இதை வந்து லைட் அடித்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க, மீன் மாட்டிருக்காங்க. ஆமாம் இருட்டிட்டு சாரி. மக்கள் இங்கே பாருங்க, ஒரே ஒரு ஜிலேபி மாட்டிருக்கு. ம் பாருங்க மக்களே, சின்ன மீன், சின்ன மீனாலும் தரமான மீன்.
சின்ன மீனுங்க. ஆமாம்,
சின்ன
இங்கே ஒரு லைட்டு இங்கே இருக்குது. ஏன் போல லைட்டு இது அதுன்னு இங்கே அடிச்சுக்கிட்டு இருக்கேன் நான். Fashion bro.
Okay okay.
இதுதான் ஜிலேபி மீன், இதுக்கு பேர்.
ம் ம் மக்களை, நாங்கள் வந்து ஒரு ஜிலேபி தான் மாட்டிருக்குன்னு நினச்சோமா. அடுத்த கடைசியாக பார்த்தீங்கன்னா ஒரு டேங்க் கிளீனர் மீன் மாட்டிருக்கு. இது வந்துச்சுனாலே வேஸ்ட்டு, கம்மாயை ஒரு வழி பண்ணிடும். எப்படி இங்கே வந்துச்சுன்னு தெரில.
இது எப்படி வந்ததுன்னு தெரியலையே.
வந்துச்சுன்னாவே பெரியருமையா அது.
ஆ இது காமிக்கிறேன் இங்கே.
விலகு
இது இருடா முதல்ல. இது செத்தாலும் விரைச்சாலும் அப்படியே கிடக்கும்.
திருப்பி உயிர் வந்துருமியா.
தண்ணி இல்லைனாலும் உசுறு.
ஒரு உசுறு வந்துடும்.
காஞ்சிருச்சுன்னு வச்சுக்குவே, தண்ணி ஊற்றி வச்சுக்க திருப்பி
ஆ அடியில் பாரு, வாயை பாரு எப்படி இருக்குன்னு. ஐயோ.
திருப்பி போட்டவா.
ஓகே நண்பர்களே, பார்த்தீங்கன்னா பிடிச்ச மீனை கீழே கீழே போடுங்க, ஒரு இடத்துல போடுங்க. ஓகே நண்பர்களே, இங்கே பாருங்க, நான் பிடிச்ச மீன் இது ஒன்று மட்டும்தான் கொஞ்சம் பெரிய சைஸு வளர்ப்பு கண்டை. அப்புறம் பூரா வந்து ஒரு இன்னொரு வளர்ப்பு கண்டை மாட்டிருக்கு ரெண்டு. அப்புறம் ஒரு 4 5 6 சிலேபி மீன்.
மற்றது 5 சிலேபி.
ஒரு மணி நேரம் தான் போட்டிருப்போம். ஒரு மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா அதை பிடிச்சிட்டோம். என்னென்னா இது வந்து 2 3 வேலை தான் கட்டியிருந்தோம். இன்னும் நிறையா வேலை கட்டினோம்னா இன்னும் நிறையா மீன் பிடிச்சிருக்கலாம். டைமிங் கம்மியாகிடுச்சு. ஏண்டா எத்தனை மணிக்கு நாம வந்தோம் வலை கட்டும்போது?
கொசு கடிக்குதியா? 5:30 5:30.
5:30. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம்.
சந்திப்போம்.
லைட்டாக வந்து வச்சுட்டா லைட்டாக வந்து வச்சு லைட் அடிக்கிறேன். ஓகே மக்களே, பாய். நைட்டாக வந்து வச்சு டாட்டா.